Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தங்கத்தோட விலை நிலவரத்தை பற்றி பார்க்க போகிறோம். 14/1/2025 தங்கத்தோட கோல்டோட ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நாம் இன்னைக்கு சொன்ன மாதிரி 13/1/2025 அன்னைக்கு அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா கோல்டோட ப்ரைஸ். அதே மாதிரி வந்துட்டு இன்னைக்கு வந்து கேப்பை வந்து ஃபில் பண்ணிடுச்சு. இன்னைக்கு வந்துட்டு 7340 ரூபா கோல்டோட ப்ரைஸ், 40 ரூபா இருந்து ஏறி இருந்தது. இந்த எப்படி சொல்கிறது, மார்க்கெட்டில் வந்துட்டு அந்த சனிக்கிழமை வந்து ஏற்றாம இருந்தாங்க, அதை வந்துட்டு இன்னைக்கு வந்து ஏற்றிட்டாங்க. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரெக்ஷன் இருக்கிறதுக்கு, சின்ன ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. அதை ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நாளைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 40 ரூபாயில இருந்துட்டு ஒரு 70 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த 40 ரூபான்னு பார்த்தீங்கன்னா 7300 ரூபா அந்த ரேஞ்சுக்கே வரும். இல்லைன்னா அதோட இறங்கி 7270 இல்லைன்னா 60 அந்த ரேஞ்சுக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன டவுன் இருக்குது. அதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கு வந்துட்டு யூஎஸ் வந்துட்டு சாங்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதனால வந்துட்டு டாலர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால டாலர் ஸ்ட்ராங் ஆனதுனால கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. அது மட்டும் காரணம் கிடையாது. இப்போ ரஷ்யா வந்து ஆயில் கம்பெனிலாம் வந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆயில் கம்பெனி சப்ளை பண்ணுது பார்த்தீங்களா, அந்த கம்பெனிக்கு வந்து சாங்ஷன் வந்து போட்டிருக்காங்க. இப்போ சாங்ஷன்ஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நாட்டாம படத்துல வந்து நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, இது யாரும் வந்து அவங்களோட அண்ணன் தண்ணி பழகக்கூடாது, இனிமேல் யாரும் அவங்களோட ஒட்டு உறவு வச்சுக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அமெரிக்கா வந்து என்ன சொல்லியிருக்கு, அந்த ரஷ்யாவில் இருக்க ஆயில் கம்பெனியோட யாருமே இனிமேல் வர்த்தகம் பண்ணக்கூடாது, அப்படி வர்த்தகம் பண்ணீங்கன்னா அவங்க வந்து எனக்கு எதிரி, அதனால அவங்களுக்கும் வந்து நான் சாங்ஷன் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட வர்த்தகம் யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு போகும், நம்ம இந்தியாவை தான் வந்துட்டு ரஷ்யாவில் வந்துட்டு நிறைய ஆயில் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு பாதிக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் தெரியாது. அதனால வந்துட்டு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 3 மாதம் இல்லாத அளவுக்கு குருடாயிலோட கச்சா எண்ணெய் தான் வந்துட்டு பெட்ரோல் டீசலுக்கான மூலப்பொருள், அதோட ப்ரைஸ் வந்துட்டு 3 மாதம் இல்லாத அளவுக்கு வந்து ஏறி இருக்கு. $81 வந்திருக்கு. இது $126 போயிருக்கு. ஆனால் இப்போ வந்து $81ங்கிற போது நமக்கு வந்துட்டு நம்ம டாலரோட மதிப்பு இருக்கும் போது $126 போகும்போதெல்லாம் நமக்கு டாலருக்கு எதிரான ரூபாயோட மதிப்பு வந்துட்டு 55 ரூபாயா இருந்தது. இப்போ வந்துட்டு 86.51 காசுக்கு மேலே போயிருச்சு. இப்போ வந்துட்டு நமக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்றது, குருடாயில் ப்ரைஸ் வந்து ஏற ஏற நமக்கு வந்துட்டு பெட்ரோல் டீசல் நிறுவனத்துக்கு மேலே ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாகும். இப்போ வந்துட்டு IOC Indian oil கார்பரேஷனுக்குலாம் வந்துட்டு ஷேரோட ப்ரைஸ் வந்துட்டு இறங்கிட்டு இருக்கு. அதுக்கு எப்படி சொல்றது, அங்கே ஒரு சாங்ஷன் போட்டதுக்கு இங்கே ஒரு ரிஃப்ளெக்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ கோல்டு இப்படி போயிட்டு இருந்ததுன்னா இதுவும் ஒரு பிரச்சனை வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அதுவும் நான் வந்து பார்த்துக்குங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு வேர்ல்டு லெவல் டென்ஷன். இப்போ வந்துட்டு ரஷ்யா இப்போது ரஷ்யா மேலே இருக்க சாங்ஷன்ஸை வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அதுக்கப்புறம் நீக்குவாரா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இதுவும் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஜோ பைடன் தானே இருக்காரு, அவர் வந்து சாங்ஷன்ஸை போட்டு போயிருக்கலாம், நீ வந்து நான் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்தோடனே அந்த இது வந்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறது, டொனால்ட் ட்ரம்ப் வரப்போறாருன்னு சொல்லிட்டு டாலரோட ஸ்ட்ரென்த்தன் வந்து பயங்கரமாக ஆகிட்டு இருக்கு. அதுவும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். Hi bro, happy Pongal, happy Pongal. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டாலர் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கன்னு போயிட்டு இருக்கிறதுனால நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வேற இறங்கிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கே வந்துட்டு ஒரு 50 காசுக்கு மேலே வந்து இறங்கி டவுன் ஆயிருக்கு. இந்த சுச்சுவேஷன் போச்சுன்னா எப்படி சொல்கிறது, ஜூன் மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் இப்போயே வந்து நடக்க போகுது. எப்படி சொல்கிறது, ஜூன் மாதத்தில் வந்துட்டு $88 அந்த மாதிரி ரேஞ்ச் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ போகிற ரேஞ்சை பார்த்தாலே இன்றைக்கே வந்துட்டு இந்த வீக்லேயே வந்துட்டு $87 வந்து $87க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்திய ரூபாயோட மதிப்பு. அது இந்திய ரூபாயோட மதிப்பு இப்படி இறங்கிட்டே போச்சுன்னா கோல்டோட ப்ரைஸு ப்ளஸ் வந்துட்டு நம்ம வெளிநாட்டிலேருந்து வாங்குற பொருளோட மதிப்புலாம் வந்துட்டு ரேட்டெல்லாம் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம கோல்டை வந்துட்டு நம்ம வெளியே இருந்து தான் வாங்குறோம், கச்சா எண்ணெயும் வெளியே இருந்து தான் வாங்குறோம். இப்போ நம்ம கச்சா எண்ணெயை வெளியே இருந்து வாங்கினோம்னா அதுக்கு நம்ம இந்திய ரூபாயில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா காசு வந்து பே பண்ணணும். அந்த காசு வந்து நமக்கு தான் வரப்போகுது. நம்ம அந்த செலவு வந்து நம்ம தான் ஏற்றுக்கணும், அதையும் வந்து நம்ம பார்த்துக்கணும். அது வந்து நம்ம கையில் கிடையாது. அது வந்து எப்படி சொல்கிறது, யூஎஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகி போயிட்டே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எக்ஸ்போர்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ரூபாயோட மதிப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அது ஒரு பெரிய இது. அது முடிஞ்சால் அது தனியாகவே ஒரு வீடியோ வந்து பண்ண முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு வந்து பண்ணுறேன். எப்படி வந்துட்டு டாலரை வந்து நம்ம கூட எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு இந்திய ரூபாய் வந்து மதிப்பை வந்துட்டு எப்படி ஸ்டாண்டர்ட் பண்ணி நிறுத்தணும் அப்படிங்கிறத வந்துட்டு தனியாகவே உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ண முடிஞ்சதுன்னா அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணுறேன். இப்போ பொங்கலின் போது நமக்கு தான் லீவு, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் லீவு. அதனால மார்க்கெட் வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து பார்த்துட்ருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா $2690 வரைக்கும் ஹை போயிட்டு இப்போ வந்து $2660 வந்து உடச்சிச்சு. இப்போ வந்து திரும்பி $60 வந்து கட்டாகி $58 59 வரைக்கும் போச்சு. திரும்பி வந்து இப்போ $62 இருக்குது. இதனால வந்துட்டு நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு 40 ரூபாயில வந்துட்டு ஒரு 60 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ டாலரோட மதிப்பு இப்படியே போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வருஷத்துலேயே வந்துட்டு 90 ரூபாயை வந்து எட்டிரும் போல். ஒரு டாலருக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு 90 ரூபா அப்படிங்கிற மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்துன்னா கோல்டோட ப்ரைஸும் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. மற்ற பொருளோட ப்ரைஸ், பெட்ரோல் டீசல் அந்த பொருளோட ப்ரைஸும் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் வந்து டாலருக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு கோல்டை வந்து பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பை பண்ணுங்கள். நான் சிபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதனால் முடிஞ்சால் உங்களால் சேவிங்ஸ்க்கு அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கோல்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. இது இன்வெஸ்ட் பண்ணிட்டா மட்டும் பாருங்க, கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போது இருக்கிற ரேஞ்சில் இந்த வருஷமே வந்துட்டு கோல்டு வந்து 8000க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த வருஷம் என்ன ஜூன் மாதத்துலேயே வந்து ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு 1% வந்து எப்படி சொல்கிறது, ஜிஎஸ்டி 3%லேருந்து 1%ஆக மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அது நடந்ததுன்னா ப்ரைஸில் ஒரு சின்ன டவுன் இருக்கும். ஆனால் வந்து இம்போர்ட் டியூட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது 6லேருந்து திரும்பி 15க்கு போச்சுன்னா அது கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹைக் தான் பண்ணும். அப்படிங்கும்போது 7300 ரூவா வந்து வரும். அந்த 7300 ரூவாய்க்கு ஜிஎஸ்டி போட்டு கம்மி பண்ண, சாரி 7300 ரூவாயில இருக்கா, திரும்பி ஒரு 300 ரூவா ஏறி 7600 ரூவா போயிடும். அதுக்கப்புறம் ஒரு 400 ரூவா தான். அந்த 400 ரூவாயை பிக் பண்ணுறதுக்கு 3 மாதம் போதும். 3 மாதம் 2 மாதமே போதும் அது கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு 8000 ரீச் ஆகிறதுக்கு. அதனால் கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இறங்க இறங்க கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு காசு இருந்ததுன்னா அப்படி வாங்கிட்டே இருங்க. இது வந்துட்டு நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாது. அதனால வந்துட்டு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சதுன்னா இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைங்க, சரிங்களா? இதுதான் இன்றைக்கி இருக்க ப்ரைஸோட ரேஞ்சு. நாளைக்கு என்ன ஆகுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யூஎஸில் வந்துட்டு ஏற்படுற சேஞ்சஸ்லாம் வந்துட்டு நமக்குள்ளும் ரிஃப்ளெக்ட் ஆகும். அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல இது நடக்கிறதுக்கு நமக்கு இங்கே வந்து நமக்கு பிரச்சனை வர மாதிரி தான், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு டாலர் எப்படி சொல்கிறது, இந்திய ரூபாய் வேறு டெய்லியும் ஒரு லோவை வந்து கட் பண்ணிகிட்டே போகுது. இந்த எப்படி சொல்கிறது, டாலரோட இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து டெய்லி வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. இது எப்படி போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் ரேட் கட் வந்ததுன்னா, நெக்ஸ்ட் மந்தில் ரேட் கட் வந்ததுன்னா இன்னும் வந்து ரூபாயோட மதிப்பு இறங்கும். இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்து சென்செக்ஸ் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சிருப்பாங்க. அங்கே பயங்கரமாக அடிச்சும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் FIIs வந்துட்டு விற்பாங்க. அங்கே விற்கும் போது Trading Tamil talks dollar rate இன்னும் ரொம்ப குறையுது. சரி, இந்திய ரூபாயோட மதிப்பு குறையுது, டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொல்லுங்கள் ப்ரோ. இந்திய ரூபாயோட மதிப்பு குறையுது. ஸோ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுமா? கோல்டு ரேட்டு எப்படி சொல்கிறது, இப்போ டாலர் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு கொஞ்சம் டவுன் வரும். ஆனால் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆச்சுன்னா அதுவும் கொஞ்சம் டவுன் ஆகிறது, கொஞ்சம் ஸ்லோவாக டவுன் ஆகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு டாலர் ஸ்ட்ராங் ஆகும்போது இந்திய ரூபாயோட மதிப்பு இறங்குங்க. டாலர் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும். இப்போ கோல்டு ப்ரைஸ் இறங்குனாலும் சீனா, ரஷ்யா, துருக்கி, இந்தியா இவங்க வந்துட்டு பை பண்ணிகிட்டே இருக்காங்க கோல்டு இறங்க இறங்க. அதுவும் ஒரு காரணம். அதனால வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு அவ்வளோவா இறங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்திய ரூபாயோட மதிப்பு இறங்க இறங்க அங்கே நம்ம அங்கேருந்து வாங்குறோம்ல அந்த ரேட் வந்து இதாகும். இப்போ வந்துட்டு நீங்கள் ஃபாரினில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, டாலர் அந்த ரூபாய்க்கு மதிப்பில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளக்சுவேஷன் தெரியாது. டாலர் ஸ்ட்ராங் ஆகும்போது அங்கே கோல்டு வந்து வீக் ஆகும். அங்கே நீங்கள் ஃபாரினில் வந்து நீங்கள் வாங்க முடியும், ஓகேங்களா? சரிங்க, இதுதான் அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi, அப்புறம் மறக்காமல் சொல்லிட்டேன், பொங்கல் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இப்போ வந்து விடிஞ்சா இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் பொங்கல் வருது. எல்லோரும் சிறப்பாக வந்து பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.